ஹாய்.
உங்க பேரு?
கீர்த்தனா.
ஹர்னி.
ஹரிணி. என்ன பண்றீங்க?
College second year.
College second year.
Geetha.
Katrina.
Katrina.
John.
John.
Jacqueline.
Work பண்ணிட்டு இருக்கீங்கன்றது எனக்கு தெரியும்.
ஜாப் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, ஓகே. உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்குறேன். நம்ம அம்மா அப்பாவெல்லாம் எப்படி இங்கிலீஷ்ல கூப்பிடுவோம்?
மம்மி டாடி கூப்பிடுவோம்.
மம்மி டாடின்னு கூப்பிடுவோம். ஓகே, ஷோரா கன்ஃபார்மா?
ம், ஷோர் தான்.
ஓகே. அவங்கள சரி, அவங்கள விட்டுருங்க. இந்த சின்னம்மா பெரியம்மா இருக்காங்கல்ல, அவங்கள என்னன்னு சொல்லி இங்கிலீஷ்ல கூப்பிடுவீங்க? ஆ, சென்னையிலேயே ஒரு பெரிய கல்யாண மண்டபம், ஓகேவா? அந்த கல்யாண மண்டபத்துக்கு நிறைய பேர் வந்து கல்யாணத்துக்காக போறாங்க, ஓகேவா?
சரி.
கல்யாணத்துக்கு போனவங்க எல்லாமே அந்த கல்யாணத்தை பார்த்துட்டு வெளியே வரப்ப மொய் வைப்பாங்க தெரியுமா? ஓகேவா? மொய் வைக்கிறவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கையில பிரெட் கொடுத்தாங்களாம். ஏன்?
பிரெட்டா?
முன்னாடி வாங்க, எங்க ஒளியறீங்க? ஜாம் வச்சு சாப்பிடுவா?
அதெல்லாம் இல்ல, அவ்வளவு மொக்கையா இருக்காது. இது ஒரு அனிமல்ஸ் மேரேஜா இல்லனா எப்படி நார்மல்?
இல்ல, அதான். சென்னையில ஒரு பெரிய மண்டபம். அந்த மண்டபத்துல ஒரு மேரேஜ் நடக்குது. அந்த மேரேஜுக்கு நிறைய மக்கள்லாம் போறாங்க. அங்க அந்த மேரேஜை பார்த்துட்டு வரவங்க எல்லாத்துக்குமே மொய் வைக்கிறப்ப கையில பிரெட் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. ஏன்? அந்த பாம்பு இருக்கு தெரியுமா, ஸ்னேக், அது என்ன பண்ணுச்சான், அழுதுகிட்டே இருந்துச்சாம். ஏன்?
பாவமா பார்த்து அழுதுட்டு இருக்குமா?
சம்மந்தமே இல்லம்மா.
அதுதானே கடி ஜோக்கு மாதிரி.
ஏன்னா அது அழுவுற பாம்பு இல்லையா?
இல்ல.
தெரியல.
உங்களுக்கு
க்ளூ ஏதாவது?
ஏங்க செம்ம ஈஸிங்க. நீங்க இன்டெலிஜென்ட்டா யோசிக்காதீங்க, ரொம்ப ஒரு மாதிரி மட்டமா யோசிங்க.
மட்டன்.
அது எப்பவுமே கீழே இருக்கும், அதுக்கு தானா? அது எப்பவுமே கீழே இருக்குமே, அடிபடும், அதுக்கு தான் அழுதுன்னு இருக்குமா?
ஏன்னா இல்ல, தெரியல.
இல்ல இல்ல, அவங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ண சொல்லுங்க.
கமெண்ட் பண்ணுங்கப்பா.
இது வரைக்கும் அப்படி கூப்பிட்டது இல்ல.
இல்ல, என்னன்னு கூப்பிடுவாங்க?
என்ன கூப்பிடுவாங்களா? மேபி அங்கிள் ஆன்ட்டின்னு கூப்பிடுவாங்க மேபி, தெரியல ஷோரா.
அம்மா அப்பாக்கு இங்கிலீஷ்ல என்ன?
Mummy daddy. Big mummy big big டாடியா?
கிடையாது.
ஆ.
நான் மம்மி டாடி கேட்கலையே, சின்னம்மா பெரியம்மா.
ஸ்மால் மம்மி ஸ்மால் டாடியா?
இன்னும் கொஞ்சம் யோசிங்க.
தெரியல.
நீங்க இன்டெலிஜென்ட்டா யோசிக்காதீங்க, கொஞ்சம் மொக்கையா யோசிங்க.
Mom, dad. மாம் டேட்.
ம்.
ஆ, தெரியல.
தெரியலையா?
ம்ஹும்.
மேபி அவங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ண சொல்லுங்க.
உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க please.
அதை பார்த்து அவங்க தெரிஞ்சுப்பாங்க, அப்படிதானே? இல்லையா?
கண்டிப்பா.
சொல்லணுமா?
எனக்குமே தெரியல, நீங்க எனக்கு சொல்லிதான் ஆகணும்.
ஓகே.
தெரியலையே. மொய் விருந்துனாலே.
மொய் விருந்துக்கும் பிரெட்டுக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்கு?
ஏதோ ஒண்ணு. நீங்க தான் சம்மந்தம் இல்லாம கொஸ்டின் கேக்குறீங்க, அதுக்கு என்ன பண்றது?
ஏதோ ஒண்ணு கொடுத்தாங்க. Any idea? ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்க நீங்க. அவங்களாச்சும் ரெண்டு மூணு சம்மந்தம் இல்லாம சொன்னாங்க.
தெரியலையே. நான் கூட தான் சொன்னேன், எதுனா அனிமல் மேரேஜா கேட்டேன்.
அனிமல் மேரேஜ், அனிமலுக்குலாம் மேரேஜ் பண்ணுவாங்களா மண்டபம் வச்சு? சரி ஓகே, அவங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. பாய். கமெண்ட் பண்ணுங்க, எனக்கும் தெரியல.
பாய் போறீங்களா? சொல்ல வேணாமா?
ஆ, ஆன்சர் சொல்லுங்க.
நீங்க இங்க வாங்க. உங்களுக்கு தெரியும் நீங்களா? இவங்களுக்கு ஆக்சுவலா தெரியும்னு சொன்னாங்க, தெரியுதான்னு பாப்போம்.
ஏன் கமெண்ட் பண்ணுங்க.
அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கிறீங்களா?
ஓகே.
கேட்டுருவா, சொல்லிடுவா.
ஏ, சொல்லிருங்க, மண்டை வெடிச்சிரும்.
பாம்பு எடுத்த படம் ஃபிளாப்.
பாம்பா?
பாம்பு படம் எடுக்கும் தெரியுமா?
Okay okay.
ஜாம் ஜாம்னு நடந்துச்சா?
பாத்தீங்களா இல்லையா?
எனக்கு ஆன்சர்.
கண்டுபிடிச்சிட்டாங்க. எங்க பாத்தீங்க?
இல்ல, கேக்குறப்பவே தெரிஞ்சுச்சு.
தெரிஞ்சு போச்சு. பாத்தீங்களா இல்லையா எவ்வளவு இன்டெலிஜென்ட்டா இருக்காங்க அவங்க அப்படின்னு.
இல்ல இல்ல போதும்.
Okay, thank you.
Thank
அவ்வளவுதான்.
Thank you.
you. Bye.
சின்னம்மா என்னான்னு கூப்பிடுவாங்கன்னா, மினிமம்னு கூப்பிடுவாங்க.
Mini Mini
minimum. பெரியம்மா வந்து மேக்ஸிமம்.
okay, maximum கூப்பிடுவாங்க. அப்ப அப்பாவை எப்படி கூப்பிடுவாங்க?
அப்பாவ டாடின்னு கூப்பிடுவாங்க. அம்மாவ மம்மின்னு கூப்பிடுவாங்க. நான் அப்பா அம்மாவ கேட்கல.
நீங்க மம் டாடி கேட்கலையோ?
சின்னம்மாவ, பெரியம்மாவ தான் நான் கேட்டேன்.
Okay okay okay, thank you.
okay. அவ்வளவுதான். Thank you. சரி, சும்மா நார்மல் கொஸ்டின் ஒண்ணு கேட்கிறேன். ஆக்சுவலி டாட்டரா அவங்க?
Ah, she is my daughter.
அப்படியா? ஓகே. உங்க பொண்ணுக்கு நீங்க ஒரு விஷயம் சொல்லிக் குடுத்து வளர்ப்பீங்க அப்படின்னா, என்ன சொல்லிக் குடுப்பீங்க?
நாம்போ என்ன நான் என்ன சொல்றேன்னா, ஈஸி கோயிங்கா இரு. பிராட் மைண்டடா இரு. ஸோ இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு அந்த மாதிரி இருந்தா தான் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ
உங்க அம்மா கிட்ட இருந்து நீங்க கத்துக்கிட்ட ஒரு விஷயம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
Self dependent. அவங்க என்ன பண்ணுமோ, அவங்க நிக்கிறாங்க அவங்க கால்ல.
என்னென்ன மாரி விஷயம்லாம் உங்க உங்க அம்மா எப்படியும் நெறைய விஷயம் சொல்லிக் குடுத்திருப்பாங்க.
ம்.
எந்த விஷயம் வந்து ஆ எ எப்படியோ அதெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேல நீங்க ஓகே கேட்காமலாம் இருந்திருப்பீங்க.
ம்.
இந்த விஷயத்த மட்டும் நான் எப்பவுமே கேட்காம இருக்க மாட்டேன். எப்பவுமே இது வந்து என் மைண்ட்லயே இருக்கும். அப்படின்ற மாரி ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்கா? அத நீங்க சொல்றது இப்ப அவங்க கரெக்ட்டா இல்லையான்னு சொல்லுவாங்க.
<laughs> ஆ, என்னம்மா சொல்லியிருக்க?
என்ன சொல்லியே குடுக்கலையா?
நெறைய சொல்லியிருக்கியே!
ஆ. அதுல ஒரு சில விஷயம்லாம் நம்ம வந்து இத மீறக்கூடாது.
ஆ.
இல்ல கரெக்ட்டா தான் இருக்கணும் அப்படின்லாம் யோசிச்சிருப்பீங்களா?
ஆ don't fall in love.
Love.
<laughs>
கரெக்ட்டா இல்லையா?
எதனால இந்த விஷயத்த அவங்களுக்கு நீங்க சொல்லிக் குடுத்தீங்க?
நானு இந்த பர்ட்டிகுலரா ய ய don't fall in லவ்ன்னு சொல்லல. ஸோ பார்த்துட்டு செலக்ட் பண்ணிட்டு அது போக போக தான் அவங்களுக்கே புரியும். ஸோ டைரக்ட்டா பிளைண்டா you should not fall in love.
யாரையும் நம்பிடாதீங்க.
அது இப்போ இந்த ஜெனரேஷன்ல லவ் is கண்டிப்பா வொர்த்தே இல்ல.
ஆ, யாரையும்.
<laughs> வேல்யூ இல்ல. லவ்வுக்கு வேல்யூ இல்ல. இப்போ இருக்கிற ஜெனரேஷன்லாம் லவ்வுக்கு வேல்யூ இல்ல. ஸோ லவ் எல்லாம் வேண்டாம். Just be friend. Friend வித்துட்டு ஃப்ரெண்டோட பெஸ்ட் வேற எதுவுமே இருக்காது. So friend is evergreen மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம். <laughs>
ஓகே. நீங்க லவ் மேரேஜா? அரேஞ்ச் மேரேஜா?
நம்ம அரேஞ்ச் மேரேஜ்.
Arrange marriage.
ஆமா. லவ் பண்ண ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல நம்மளுக்கு.
ஆ.
அவ்வளோ சீக்கிரம் மேரேஜ் பண்ணிட்டாங்க.
மேபி
<laughs>
எனக்கு கிடைச்சா?
வாய்ப்பு கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா லவ் பண்ணியிருப்பீங்க.
அப்ப எல்லாம் அப்படி அவ்வளோ எல்லாம் இல்ல. இப்போதான் அது ரொம்ப காமன் ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஜெனரேஷன்ல எல்லாம் லவ் எல்லாம் மேரேஜ் எல்லாம் அவ்வளோ இல்ல. ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
பட் ஆனா பையன் நல்லா இருந்தாங்க மேபி அப்படின்னா நீங்க அக்செப்ட் பண்ணிப்பீங்க.
<laughs>
லவ் மேரேஜ் வந்து அகைன்ஸ்டா இருப்பீங்களா? இல்ல வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு மதரா தான் இருப்பீங்களா?
எப்போ?
இல்ல, நான் ஜென்ரலா கேட்கிறேன். இப்ப நீங்க ஆக்சுவலி டாக்டர் டாட்டர் இருக்காங்க.
ஓகே. ஆ.
மேபி அவங்க யாராச்சும் சப்போஸ் லவ் பண்றாங்க அப்படின்னா, அதுக்கு வந்து நீங்க அகைன்ஸ்டா இருப்பீங்களா? இல்ல வந்து அது வந்து ஓகே அவங்க ஐ மீன் விசாரிச்சு நல்ல பையன்பா அப்படின்னா வந்து பாசிட்டிவா
இல்ல. அது ஆக்சுவலி சர்டன் ஏஜ் இருக்கும் இல்லைங்களா? ஸோ இப்போ எல்லாம் இதுல ஜஸ்ட் இன்ஃபாக்சுவேஷன்.
யா யா. இல்ல, இப்ப இல்ல. நான் ஃபியூச்சர்ல.
ஃபியூச்சர்ல எல்லாம் அவங்க இன்னும் நம்ம பேச்செல்லாம் கேட்கிறதா இல்ல. அவங்க ஃபியூச்சர் அவங்க பாத்துக்கிறாங்க. ஸோ அது should be good decision. அதுக்கு நம்ம பேக் சப்போர்ட்டா நம்ம கண்டிப்பா நிப்போம்.
ஓகே.
ஆ.
ஓவரால் இப்ப இருக்கிற எல்லா பசங்களுக்குமே, யங்ஸ்டர்ஸ்க்குமே இப்ப லவ் பண்ணிட்டு இருக்கவங்களா இருக்கட்டும், இல்ல இந்த மாரி இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் ஒரு பேரண்ட்ஸாவோ இல்ல சம்திங் நீங்க ஒரு விஷயம் சொல்லுவீங்க அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
யா, ஜாலியா இருங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்க. அ நல்லா ஏர்ன் பண்ணுங்க. ஏர்ன் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணுங்க. இந்த லவ் எல்லாம் வொர்க் அவுட் ஆவாது. So just you earn and you enjoy yourself.
Okay ma'am. Super. Thank you. Thank you so much.
<laughs> Thank you, thank you.
Thank you.
Thank you.